பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், நாம் தலைப்பு வாரியாக ஹதீஸுகளை தேடுவதற்கு ஒரு வலைத்தளம் வெப்சைட்டை உருவாக்கியுள்ளோம். அந்த வெப்சைட் முழுக்க முழுக்க அரபி மொழியில் இருக்கும். அதன் பெயர் அல் மக்தபத்து அல் இல்மியா என்று அரபியில் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது இஸ்லாமிய கல்விகளுக்கான லைப்ரரி, நூலகம் என்று அர்த்தம் கொள்ளலாம். இதில் என்ன சிறப்பு என்றால், இதில் ஆயிரத்தி எட்நூறு ஹதீஸ் புத்தகங்கள் ஆயிரம் வருடமாக இஸ்லாமிய மா ஹதீஸ் அறிஞர்கள் தொகுத்த ஆயிரத்தி எட்நூறு புத்தகங்களை, ஹதீஸ் சார்ந்த புத்தகங்களை தொகுத்து அதில் வரக்கூடிய ஹதீஸுகளை தலைப்பு அடிப்படையில் தேடுவதற்கு இந்த வலைத்தளத்தை உருவாக்கியுள்ளோம். அந்த எனவே தலைப்பு அடிப்படையில் தேடுவதற்கான வசதியை இந்த வெப்சைட்டை திறந்தவுடன் இந்த அதில் முகப்பு பகுதியிலேயே ரயீசியா என்ற முகப்பு பகுதியிலேயே இருக்கும். அதில் முகப்பு பகுதியில் தசஃபுல் மவாதி என்ற ஒரு அந்த தலைப்பு இருக்கிறது அல்லவா, அதை கிளிக் செய்தவுடன் அந்த தலைப்புகள் நமக்கு வரும். அதில் அடிப்படையாக ஐந்து தலைப்புகளாக நாம் தலைப்புகளை பிரித்துள்ளோம். மொத்தம் ஏழாயிரம் தலைப்புகளை இதில் வைத்துள்ளோம். அதை ஐந்து தலைப்புகள் அடிப்படை தலைப்புகளாக பிரித்துள்ளோம். முதலாவது அகீதா, ரெண்டாவது மார்க்க ஒழுக்கங்கள் ஆதாபு ஷரஇயா, மூணாவது அசியர் வல் மனாக்கிப் வரலாறுகளும் சிறப்புகளும், நான்காவது தஃப்சீர், ஐந்தாவது அல் ஃபிக்ஹ் என்று பிரித்துள்ளோம். இதில் உதாரணமாக நாம் ஃபிக்ஹ் என்ற தலைப்பிற்கு செல்வோம். அதில் இபாதாத் என்ற தலைப்பிற்கு போவோம். அதில் தொழுகை என்ற தலைப்புக்கு போவோம். அதில் தொழுகையின் சுன்னத்துகள் என்ற தலைப்பிற்கு போவோம். ஒவ்வொரு தக்பீரும் கையை தூக்குவது, இரண்டு கைகளையும் தூக்குவது என்ற தலைப்பிற்கு போனால் அந்த தலைப்பு சம்பந்தமான ஹதீஸுகள் எந்தெந்த புத்தகங்களில் வருகிறதோ அந்த புத்தகங்களின் பெயர்கள் கீழே வரும். பல புத்தகங்களில் வந்துள்ளது. அதில் இப்பொழுது நாம் சஹீஹ் இப்னு ஹுசைமா என்ற புத்தகத்தை தேர்ந்தெடுத்து சென்று உள்ளே பார்த்தால் அந்த ஹதீஸ் நமக்கு வருகிறது. அந்த ஹதீஸில் உள்ள வாசகம், இதா காம இலஸ்ஸலாத்தில் மக்தூபா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான தொழுகையை நிறைவேற்றும் பொழுது முதலில் த தக்பீர் கூறுவார்கள். வரஃபா யதைஹி ஹத்வ மங்கிபைஹி, தங்களுடைய இரண்டு தோள் புஜத்திற்கும் நேராக இரண்டு கைகளையும் தூக்குவார்கள் என்று இந்த ஹதீஸ் வந்துள்ளது. அப்போ தொழுகையில் இரண்டு கைகளையும் தூக்குவது என்ற அந்த தலைப்புக்குள்ள இந்த ஹதீஸ் பொருந்திவிட்டது. இவ்வாறு ஏழாயிரம் தலைப்புகளை ரொம்ப நுணுக்கமாக நாம் திரும்ப அந்த தலைப்புகளின் இதற்கே போவோம். இதில் பாருங்கள், நாம் கடந்து வந்த அந்த வரிசையும் மேலே போட்டு இருக்கிறது. ஃபிக்ஹ் என்ற தலைப்பில் இபாதாத்தில் தொழுகை சம்பந்தமாக, தொழுகையின் சுன்னத்துகள் சம்பந்தமாக உள்ள அந்த தலைப்புகளில் இந்த ஒவ்வொரு தக்பீரிலும் இரண்டு கைகளும் தூக்குவது பற்றியான தலைப்பை நாம் கொண்டு வந்துள்ளோம். இவ்வாறு ஒவ்வொரு அந்த படிநிலைகள், அந்த தலைப்புகளின் ஆரம்ப தலைப்பு ஃபிக்ஹ் என்பதிலிருந்து தொழுகைக்கு வந்து இவ்வாறு நாம் இந்த ஹதீஸை அடைந்துள்ளோம். இவ்வாறு ஏழாயிரம் தலைப்புகளையும் நாம் தலைப்புகள் வாயிலாக இதிலுள்ள கிட்டத்தட்ட தற்பொழுது ஒரு ஒன்றரை லட்சம் ஹதீஸுகளை இவ்வாறு தலைப்பின் கீழாக நாம் அடைய முடியும். இந்த சிறப்பு முக்கியம் என்பதால் தலைப்பு இந்த வலைத்தளத்தின் வெப்சைட்டின் தலைப்பிலேயே இந்த அமைப்பு, இந்த வசதியை தான் முதல் பட்டனாக கொடுத்துள்ளோம். அடுத்த பட்டன் தசஃபுல் குதுப் என்று உள்ளது. அதில் இதில் உள்ள ஆயிர ஆயிரத்தி எட்நூறு புத்தகங்களையும் ஒரு நாற்பத்தி ஆறு பிரிவுகளாக நாம் பிரித்துள்ளோம். அதில் முதல் பிரிவு சிஹா சித்தா என்று கூறப்படக்கூடிய பிரிவு. அதில் பிரபலமான புகாரி, முஸ்லீம், திர்மிதி, நசை, அபுதாவுது, இப்னு மாஜா என்ற அந்த ஆறு ஹதீஸ் கிதாபுகளும் இடம்பெற்றிருக்கும். அதில் இது புத்தக இது பொதுவாக எல்லா வெப்சைட்டுகளிலும் உள்ளது. முதலில் நாம் தலைப்பு வாரியாக ஹதீஸ்களை அணுகிறது என்பது இந்த வெப்சைட்டின் சிறப்பம்சமாகும். அல்ஹம்துலில்லா. இப்போது இந்த புத்தகம் அடிப்படையில் தேடுவது பல வெப்சைட்டுகளில் நீங்கள் பார்க்கலாம். அந்த வசதியும் இந்த வெப்சைட்டில் உள்ளது. உதாரணமாக சஹீஹுல் புகாரிக்கு நாம் போய் அதில் அடுத்த பக்கங்களை திருப்புவதற்காக வலப்பக்கமும் இடப்பக்கமும் மேல் மேலே குறி கொடுத்துள்ளோம். அதில் இடப்பக்கம் குறியை நாம் கிளிக் செய்தால் அடுத்த பக்கத்திற்கு போகும். இவ்வாறு போய் நாம் முதல் பேஜுக்கு வந்துவிட்டோம். முதல் பக்கம் புகாரியுடைய முதல் பக்கத்தில் பாபு பதில் வஹி, வஹி நபிக்கு இறங்கியதை பற்றி எப்படி இறங்க ஆரம்பித்தது என்பதை பற்றியான பாடம்.
அதில் மேலே அல் ஜுசு பாகம் ஒன்று அஸ்ஸஃபஹா ஆறு சித்தா என்று போட்டுள்ளது. அதாவது பாகம் பக்கம் வந்து நாம் அந்த பக்கத்தின் ஒவ்வொரு பக்கத்தின் மேலேயும் ஆரம்பத்தில் போட்டு விடுவோம். இவ்வாறு இந்த வசதிகள் அமைந்துள்ளது. பிறகு இந்த வெப்சைட்டில் உள்ள ஹதீஸுகளை தேடுவதற்கு அல் பஹ்ஸ் என்று கொடுத்துள்ளோம். அதில் போய் உதாரணமாக பிதா என்ற வார்த்தையை நாம் டைப் செய்து தேடுகிறோம். அதில் எந்தெந்த புத்தகத்தில் அந்த வார்த்தை வந்துள்ளது என்று வந்துள்ளது. நாம் அந்த புத்தகத்தை கிளிக் செய்தவுடன் அந்த புத்தகத்தினுடைய அந்த பக்கத்திற்கு, அந்த வார்த்தை இடம்பெற்றுள்ள அந்த பக்கத்திற்கு சென்றுவிடும். இவ்வாறு தேடல் பொறியும் இதில் அமைந்துள்ளது. இந்த வெப்சைட்டை நாம் டெஸ்க்டாப் ஆப்பாகவும் கொடுத்துள்ளோம். அதற்கு டவுன்லோட் செய்வதற்கு கீழே சத்தஹுல் மக்தப் என்று ஐந்தாவது ஐக்கானாக நாம் கொடுத்துள்ளோம். அதே போன்று இந்த வெப்சைட்டில் பங்களித்தவர்களை பற்றியும் அவர்களை தொடர்பு கொள்வதற்காகவும் ஹவுலல் மஷ்ரூ என்ற இதை கொடுத்துள்ளோம். இந்த பணி முன்னேற வளர்ச்சி பெறுவதற்காக கடைசியில் தர தபர்ரு, அதாவது சப்போர்ட்டர்ஸ் என்று கூறுவார்கள், எங்களுக்கு வாய்ப்பளியுங்கள், அதாவது எங்களுக்கு பக்கபலமாக இருங்கள் என்று நாம் பொருளாதார உதவி எதுவும் இருந்தால் இந்த பக்கத்தில் வந்து நாம் செய்து கொள்ள.